தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் சார்பில் தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் ஆறுமுகம் என்பவர் வேட்புமனு தாக்கல். தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் சார்பில் சங்க மாநில பொதுச் செயலாளர் MS Arumugam, வயது 61 என்பவர் மது பாட்டில்கள் படங்களை பொறித்த சால்வையை தோளில் போட்டுக்கொண்டு மது கடைகளால் நிறைய இளம் விதவைகள் உள்ளனர், அவர்களுக்கு அரசு வேலை வழங்க வேண்டும், அனைத்து மதுக்கடைகளிலும் 2000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட சின்டெக்ஸ் டேங்க் வைக்க வேண்டும், எங்களது வாகனங்களுக்கு தனி வண்ணத்தில் நம்பர் பலகை வழங்க வேண்டும், அதேபோல் இன்சூரன்ஸ் வழங்க வேண்டும் என்ற கொள்கையோடு செங்கல்பட்டு ஆட்சியர் அலுவலகத்தில் ஸ்ரீபெரும்புதூர் தேர்தல் நடத்தும் அலுவலரும் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியருமான அருண்ராஜிடம் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி நாடாளுமன்ற தேர்தலில் வேட்பாளராக போட்டியிடுவதற்கான வேட்புமனுவை தாக்கல் செய்தார். இச்சம்பவம் ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இவர் மது குடிப்போருக்கு ஆதரவாகவும் குடிக்காதவர்களுக்கு பாதுகாப்பாகவும் இருந்து வருகிறோம். பக்தியை கையில் எடுத்துக்கொண்டு பக்தி பிரியர்கள் ஒரு அணியாகவும், திராவிடத்தை கையில் எடுத்துக்கொண்டு பகுத்தறிவு பிரியர்கள் ஒரு அணியாகவும் தமிழகத்தில் தேர்தலில் போட்டியிடுகின்றனர். பாட்டில் பிரியர்கள் நாங்கள் ஒரு அணியாக போட்டியிடுகிறோம். மது அடிப்பவர்கள் மற்றும் 44 மதுபானங்களின் பெயர்களை சொன்னால்தான் எங்கள் சங்கத்திலேயே இணைய முடியும் என கூறினார். இந்த ஆறுமுகம் தமிழகம் முழுவதும் ஸ்ரீரங்கம், தஞ்சாவூர், அம்பத்தூர், RK நகர், ஈரோடு, பெரம்பூர், திருவாரூர், அம்பத்தூர் உள்பட 8 முறை சட்டமன்ற தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிட்டுள்ளார். 9வது முறை முதல் தடவையாக நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவது குறிப்பிடத்தக்கது.